பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ், இந்த இடுப்பு பகுதி சுற்றி இருக்கக்கூடிய மசிலை வந்து நான் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். என்னால் அதுக்குன்னு டைம் ஒதுக்க முடியல. மார்னிங் இருந்து எனக்கு ஒர்க் கரெக்டாக இருக்குது, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது, வேலைக்கு அனுப்புறது, வேலைக்கு போகிறது, டைம் எனக்கு நைட்டு போது தான் டைம், மார்னிங் சீக்கிரம் எனக்கு டைம் ஒதுக்க முடியல அப்படின்றவங்களுக்காக நீங்கள் சிட்டிங் பேஸில் உட்காடுறீங்க, உட்காந்துட்டே வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லித்தரேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் பெல்விக் ஃப்ளோர் இடுப்பு சுற்றி இருக்கக்கூடிய மசிலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி அண்டு பிரிஸ்காக வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தடுக்கப்படுவீங்க. ஓகேங்களா? ஸோ மசிலை வந்து கண்ட்ராக்ட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணுங்கள். சில பேருக்கு வந்து யூரினரி இன்கான்டினன்ஸ் பிரச்சனை இருக்கும். அவங்களுமே இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மசில் ஸ்ட்ரென்தன் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து சீக்கிரமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ என்ன எக்ஸசைஸ் பார்க்கலாமா? ஸோ நார்மலாக வந்து நம்ம சிட்டிங்கில் உட்காடுறோம், நாம் நார்மலாக வந்து ஒரு பேஸ் சப்போர்ட்டில் உட்காடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் கால் பகுதி வந்து தரையை ஒட்டின போல் இருக்கணும். தரையை ஒட்டின போல் இருந்துட்டு நீங்கள் கையை வந்து ரெண்டு முட்டிக்கு மேலே வச்சுட்டு கண்ட்ராக்ட் பண்ணி, அதாவது நீங்கள் மோஷன் போகிற இடத்த வந்து கண்ட்ராக்ட் பண்ணுங்கள். அந்த ஆனஸ் ரீஜனை கண்ட்ராக்ட் பண்ணி ஒரு 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி ரிலாக்ஸ். ஸோ இது பண்ணும்போது மூச்சு பிடிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. நீங்கள் கண்ட்ராக்ட் பண்ணி ரிலாக்ஸ் அண்ட் திருப்பி அகைன் கண்ட்ராக்ட் பண்ணுங்கள், ஒரு 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள், ரிலாக்ஸ். இது 10 10 செகண்ட்ஸாக வந்து 5 to 10 times நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னா சும்மா ஜஸ்ட் இந்த கையை வந்து தொடைக்கு நடுவில் வச்சு, அதாவது முட்டிக்கும் ரெண்டு முட்டி இருக்குது பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டிக்கு நடுவில் வச்சு அழுத்துறீங்க. அழுத்தி ஒரு 10 seconds 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். ஓகேவா? ரெண்டு காலுமே பகுதி வந்து கீழே தான் இருக்கணும். பாருங்க, ரெண்டு கால் பகுதியும் வந்து கீழே தான் இருக்கணும். நீங்கள் எப்படின்னா இப்படி இருக்குல்ல, இந்த பகுதி நடுவில் வந்து கையை வச்சு இப்படி அழுத்தம் கொடுக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். இப்போ அழுத்துங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். ஸோ இது போல் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய மசில்ஸ் வந்து கண்ட்ராக்ட் ஆகிறது மூலியமாக உங்களுக்கு இடுப்பு பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய மசில் வந்து கண்ட்ராக்ட் ஆகி ரிலாக்ஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு ஸ்ட்ரென்தனிங் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஸ்ட்ரென்தன் பண்ணுறது மூலியமாக நிறைய பெனிஃபிட் இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 3 to 4 டேஸ்லேயே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். இதில் டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கணும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஹெல்த் வீடியோ, உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவையான எல்லா விஷயமுமே வந்து நம்ம சேனலில் இருக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. பாய்.